ஆஸ்பத்திரிலேருந்து எப்பப்பா வந்துச்சு?
இன்னைக்கு காலையில் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
என்னாச்சு ஷீலாவுக்கு?
சளி இருமல் ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால் அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒரு நாள் தான் அட்மிட் பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் காலையில் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
அப்படியா? ஷீலா, இந்தாம்மா.
ஷீலா.
இவ்வளோ சளி பிடிச்சி இவ்வளோ இருமல் வர வர என்ன பண்ண?
ஒன்றும் இல்லை, வீடெல்லாம் தூசி இருந்துச்சு. அந்த ஒட்டுற இதெல்லாம் எடுத்து தூசி தலைக்கு ஏறினங்காட்டிக்கு எனக்கு சளி இருமல் ஆயிடுச்சு.
சரி, என்ன கூப்பிட்டுருந்தேன் சொல்லியிருந்தேன், வந்திருப்பேன். சரி, இருமாத இருமாத.
இல்லை, இன்னைக்கு வளகாப்பு பண்ணலான்ட்டு இருந்தோம். உடம்பு சரியாங்காட்டிக்கு பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி பரவாயில்ல, என்ன 20 நாள் கிடக்குதுல 7 மாதத்துக்கு முடிக்கிறதுக்கு. அன்ன வரை பண்ணல, அது நான் பண்ண முடியாம என்ன? நாளைக்கு குழந்தை பிறகு தான் இன்னைக்கு பண்ணுறாங்க. ஆ சொல்லு பாப்பா. 7 மாதம் வரைக்கும் சளி இருமல் குழந்தைய தான் பாதிக்கும். நான்லாம் ஒன்னாட்டம் ஒரு நாள் கூட படுக்கலையா? சரியா, நீ தான் ஆவணும் இப்படி சுருண்டு சுருண்டு போய் படுத்துக்கிறேன். நான் அவ்வளோ இலையும் குன்னூரில் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நீ புதன்கிழமை தான் பிறந்தேன். இந்த மாதிரிலாம் நான் ஒரு நாள் கூட வீட்டில் இருக்கல, ஒரு நாள் கூட
எனக்கு மட்டும் இல்லை, மாசமா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டைம்ல வந்து
நீ பேசாத பேசாத, பேசினாவே இருமல் வருது. பேசாத, பேசுறத கம்மி பண்ணு, சத்தம் கத்தம் போடாத. யாரை என்னமோ சொல்லிட்டு போட்டோம். என்ன நாய் உழைச்சா சூரியனுக்கு கேட நாய்க்கேட சொல்லு பார்க்கலாம். அது பாட்டுக்கு உழைக்கிற வர உழைக்கிட்டு பேசாமல் அடங்கிரும். சரி, வாய் உழைச்சா அந்த மாதிரி சொல் விட்டுரு. நீ அது யாரும் சொன்னாலும் கண்டுக்காத. சொன்னேன், பேசுனா பெரியவங்களே ஆகிட்டு போகுது. கடவுள் பார்த்துட்டு வர்றாரு. மனிதன் நன்றை கொள்ளும் தெய்வம் நின்று கேட்கும்.
துணி வச்சு பண்ற, பலூன் வச்சு பண்றேன்னு சொல்றேன்.
என்னமோ பண்ணி தொலைட்டு அவங்களும் பெற்றுருக்குறாங்க தானே. ஆ இனிமேல் அவங்க வாயை திறக்க மாட்டாங்க, கடவுள் பார்த்துட்டு போவோம். இத்தனை பேர்த்து முன்னாடி இந்த குழந்தைய பெற்று அவங்க மூஞ்சில காட்டுற மாதிரி கொண்டு வா. உனக்கு அதான் இப்போ இருக்கிற வெறியே உனக்கு. அப்படியா?
நான் சாப்பிடல, வாயெல்லாம் கசக்குது, பசிக்கல.
வாயெல்லாம் கசக்கத்தான் செய்யும். முள்ளங்கி சாப்பாடு சூப்பராக இருக்கும். அதுவும் முருங்கீரை போடத்தானே சூப் வச்சுருக்கிறேன், அது குடி நல்லா இருக்கு தெம்பு. அதெல்லாம் விட்டு அவங்க பேசுகிறாங்க இவங்க பேசுகிறாங்க கண்டுக்கவே கண்டுக்காது. அப்படிலாம் இருந்தால் நல்ல மொழி மெனுவே என்ன செய்திங்கிறேன்னா ஏமாத்திரம். எல்லாம் கடவுள் மாதிரி தான் பார்த்த போடும். கடவுள் பார்த்துட்டு போகிறது. திட்டுறாங்களா அடிக்கிறாங்க குமிஞ்சுக்கோ. என்ன எத்தனை அடிப்பாங்க அவங்க? பெரியவங்களே ஆகிட்டு போகும், நம்ம கீழேயே இருப்போம். அதில் ஒரு நாள்ல ஒரு நாள் கடவுள் தண்டனை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இப்போ தான் 1வது மாதம் செக்கப்பு, 2வது மாதம் செக்கப்பு, 7வது மாதம் செக்கப்பு, அந்த கேனடு இந்த கேனடு யூடி கேனடு வேலை செஞ்சுட்டு வந்து நான் குழந்தை பார்த்து புதன்கிழமை மணிக்கு எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக கிடையாது. சரியா? எந்த ஆஸ்பத்திரி ஊசியும் போகல, தடுப்பூசியும் போகல. நல்லா தான் பார்த்தேன், நல்லா தான் குழந்தை வாழ்ந்தேன். என்னென்ன ஒரு 2 வருஷம் என்ன படிக்க வைக்க முடியாது, அது ஒன்று தான் எனக்கு குறை. சரியா? அவங்க சொல்கிறவங்க கேட்டுக்கவே கேட்டுக்காத. என்ன அவங்க என்னமோ கத்திட்டு போகட்டும், கத்துற வர கத்துற, பேசுகிறாங்களா பேசட்டும், ஒன்றுமே நீ கண்டுக்காத. அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன் நான். எல்லாம் செல்லக்குட்டிங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. என்ன அழுக வச்சுட்டாங்க சீலா. ஆனால் நான் விடவே மாட்டேன். ஏன்னா நீ விட்டாலும் கடவுளை என்னை விட மாட்டார், அவங்கள விட்டு வைக்க மாட்டார். அடி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். சரி, ஒவ்வொரு நிமிஷமும் எதுக்கு அவன் பேசுன பேசிட்டு போட்டு சீலா, எதுக்கு நீ கவலைப்படுக்கிற?
அது எப்படி மாசமா இருக்கிற டைம்ல கூட பேசலாமா? அப்படி எங்கேயோ இருக்கிறவங்க கமெண்ட் அடிக்கிற அவங்களுக்கு என்னமோ தெரியாது.
அவங்க பேசிட்டு போவாங்க, அவங்கள நாங்களும் மாசமா இருக்கு,
ஓகே, வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க அப்படி பேசலாமா?
அவங்க அடிச்சுட்டு போ, அவங்களுக்கு அதான் வேலை. இப்போ தானே சொன்னேன்,
அவங்க குடும்பம் அவங்களுக்கு வந்து தெரியணுமா தெரியாதா சொல்லு பார்க்கலாம்.
அவங்க தெரிஞ்ச என்ன தெரியாட்டி என்ன எங்களுக்கு தொலைஞ்சாலும் என்ன. சரி விட்டுரு. அவங்களும் ஒவ்வொன்று வச்சிருக்கிறாங்களே, அது ஆண்ட அது பின்னாடி யார் பார்த்துக்குவாங்க பார்த்துக்கிட்டோம். இதில் நீ கவலைப்படாத, பண்ணிட்டு போட.
எப்ப பார்த்தாலும் அவ அதை பண்றா இது பண்ற சொன்னா எப்படி இருக்கும்?
சரி, இப்போ தானே சொன்ன, மறுபடியும் எதுக்கு டென்ஷன் ஆகிற கருமா? மறுபடியும் டென்ஷன் ஆகாத, அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க.